இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழாவினை ஏற்படுத்தி இன்று நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து விழாக்குழு சகோதரர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் என்ன கேட்கும் பொழுது நான் வேண்டாம்னு தான் சொன்னேன். இது ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லைங்க, இது வேண்டாம். ஆம், அண்ணன் டாக்டர் அண்ணன் வந்து இரண்டாவது முறையாக நாமினேஷன், இது ஃபஸ்ட் டைம் இல்லை. நாங்கள் ஒரு மீட்டிங் போட்டிருந்தோம். அப்போ வந்து சொன்னாங்க இது செகண்ட் டைம் சொன்னாங்க. Re nominated as a senate member of M K University. I studied Bachelor of Law from M K University. So அதனால் நான் எனக்கு கேட்க கேட்டாங்க, உங்களை நாங்கள் பண்ணலான் இருக்கோம், are you வில்லிங்னு கேட்டாங்க. எனக்கு அப்புறம் பார்த்து நம்ம படித்த காலேஜ் தானே, சரி நம்ம ஏன்னா அப்போ மதுரை லா காலேஜ் வந்து அஃபிலியேட்டட் டு எம்கே, அதனால் சரி சரி ஓகே நான் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நாமினேட் பண்ணாங்க. நான் வந்து ப்ரெசெண்ட்டாக வந்து நேஷ்னல் லா யூனிவர்சிட்டியோட எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து யாருன்னா எக்ஸிக்யூட்டிவ் பண்ணி எட்டு பேரில் High Court C J, Chief Justice of Madras High Court, அப்புறம் இன்னொரு ஜட்ஜி ஜஸ்டிஸ் டாக்டர் ஹரிதாசன் வந்திருப்பாங்க, அப்புறம் லா செக்ரட்டரி ஒன்று. ஸோ அந்த எட்டு பேர் அதுதான் நாங்கள் எனக்கு டிசைட் பண்ணுறது. அங்கே வந்து செனட் சிண்டிகேட்லாம் கிடையாது, எல்லாமே வந்து அது டிசைட் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து I was nominated by the then Chief Justice of Madras High Court. அதில் இதெல்லாம் கிடையாது, இந்த கம்யூனிட்டி அந்த இது கட்சி கட்சியெல்லாம் கிடையாது. ஸோ அவங்க வந்து பண்ணாங்க. இப்போ நான் அதுக்கு ப்ரெசென்ட்டில் இருக்கிற ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கேன், நான் another one and half years இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் வந்து ஏற்கனவே டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டி செனட் மெம்பராக இருந்தேன். ஸோ இந்த இதெல்லாம் இருக்கு. பட் அதில் என்ன ஒரு ஹானரரி போஸ்ட் தான். இப்போ நம்ம ஹெல்ப் பண்ணுறதுன்னா அதுக்குள்ளே போகல. நம்ம இந்த D K V, I am from D K V. So நான் அதில் போனால் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். எல்லாம் இப்போ உங்களுக்கு அது இயற்கையாக வந்துடும். சரி தம்பி அங்கே இருக்காங்க அப்படின்ட்டு, டாக்டர் இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ தம்பிகள் இப்போ ரெண்டு பேரும் மாடுபிடி வீரர்கள் வந்திருக்காங்க. வெரி வெரி ப்ரௌடு. ஏன்னா அது வந்து நம்ம நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த மகிழ்ச்சியை. அந்த நியூஸ் பார்த்த உடனே இயற்கையாகவே அது வந்து வந்துடுது. ஏன்னா ஒரு வெறித்தனமான ஒரு சந்தோஷம் அது. அதை அந்த மாதிரி வந்து இப்போ ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. எங்களுக்கு கூட பாராட்டலாம் தேவையில்லை. ஒரு நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. பிரசிடென்ட்டு, பிரைம் மினிஸ்டர் வந்து எல்லா எல்லா அவார்டும் வாங்கிட்டாரு. இன்னும் அவார்டு வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சொந்தங்கள்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்தீங்க பார்த்துங்க, இதுக்கு வேற நிகர் எதுவுமே கிடையாது. நிறைய கூட்டங்களில் போய் நான் அவார்டுலாம் வாங்கியிருக்கிறேன், எல்லாத்துலேயும் கொடுப்பாங்க, ஷீல்டு நிறைய கொடுத்துருக்காங்க, வைக்க இடம் இல்லை. எல்லாம் என்னன்னா இந்த மாதிரி இடத்துல வந்து உண்மையான ஒரு உண்மையான ஒரு அன்பு, தெல்ல தெளிவான ஒரு அன்பு. இந்த மாதிரி அன்பு உள்ளங்கள்ன்றது நாங்கள் பெற்றதுனால இதை விட பெரிய மகிழ்ச்சி எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு அருமையான ஒரு விழாவை ஏற்பாடு செய்து எங்களையெல்லாம் நீங்கள் பாராட்டினால் நான் உங்களுக்கு உங்களுக்கு நன்றி எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. எப்பொழுதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் ஆரம்பத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுவோம். அப்போ வந்து இன் தான், பல்லன் தான், ப இர் கிடையாது. அப்புறம் தான் இர் சேர்த்தாங்க, கொஞ்சம் மரியாதையாக இருக்கட்டும் அப்படின்ட்டு பல்லன் அப்படின்னு. அது சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்கூலில் படிக்கும்போது. அப்போ டாக்டர் வந்து எவ்வளோ சீனியர், அவர் படிக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். நான் வந்து ஸ்கூலிங் முடிச்சுட்டு நான் நைன்ட்டியில் வந்து மதுரை லா காலேஜ் நைன்ட்டி ஃபைவ்ல முடித்தேன். அப்போ அவங்க அதுக்கு முன்னாடி எயிட்டி ஃபைவ்ல முடிச்சிங்களா டாக்டர்? அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த டைமில் மெடிசன் ஆகுது ரொம்ப கஷ்டம். அப்போ டென்த்தில் வந்து நீங்கள் ஒரு ஐநூறுக்கு முந்நூற்றம்பது மார்க் வாங்கினீங்கன்னா பெரிய விஷயம். இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் அவங்க படித்து வந்திருக்காங்க. I am very proud of Doctor Nagendran. அவர் தான் வந்து இன்னைக்கு அது இப்போ இப்போ தெரிய வருது. ஏன்னா அவங்களும் உள்ளே வர முடியாது. ஏன்னா இந்த situation we are they are running multi speciality hospital, scan centers in and around state. So இவங்க வந்து வெளில வர முடியாது. வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஜாதிய முத்திரையை குத்தி டவுன் பண்ணுவாங்க. இப்போ எங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. We are independent profession. எங்கே வேணாலும் போவோம், யார் வேணாலும் வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் டாக்டரும் வந்து அதை அக்செப்ட் பண்ணி வந்திருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் உங்களுக்கு எந்தெந்த வகையில் எந்த உதவி எனக்கு நான் கேட்டாலும் நான் வந்து செய்ய தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு எப்பவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.